ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் வந்துட்டு நாங்கள் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இதில் இந்த கடையில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து நகை வாங்குறாரு. ரொம்ப ராசியான கடை. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கும் ராசியான கடை தான். என்னோடய மேரேஜுக்கும் வாங்கினாங்க. எல்லாம் ராசியாக இருக்கும். இங்கே எல்லோரும் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் ரொம்ப கைண்டாக இருப்பார். அப்புறம் வெங்கடேசன் சார் வந்து ரொம்ப கைண்டாக பேசுவார்.
எங்க அவரை காணவே காணோம்.
இருங்க இருங்க, அவரெல்லாம் காட்டுறேன் நான். எங்கே இருக்குது? ஆ நாங்கள் இங்கே இது வந்து பல்லாவரத்தில் இருக்குது. பல்லாவரத்தில் எங்கே இருக்குது இந்த இடம்?
இந்திரா காந்தி ரோடு.
இந்திரா காந்தி ரோட்டில் இருக்குது இது. நீங்களும் இங்கே வந்து பாருங்கள். எல்லாம் வந்து உங்களுக்கு நகையெல்லாம் வந்து நல்ல மாடலில் இருக்கும். அந்த மூக்குத்தி எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு இது திருப்பி இன்னொரு மூக்குத்தி வாங்கி கொடுத்துருக்காரு. இதுதான் அந்த மூக்குத்தி, இங்கே தான் வாங்கினது. பாருங்கள், நான் அப்படியே வீடியோ காட்டுறேன். ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூக்கு குத்துனால குத்துனாரு எங்கள் வீட்டுக்காரர். இந்த மூக்குத்தி போட முடியாத ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்புறம் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு மூக்குத்தியை வாங்கி கொடுக்குறாரு.
மாதத்துக்கு ஒரு மூக்குத்திலாம் வாங்க முடியாது, சும்மா சொன்னேன்.
இது பாருங்கள், இது நல்லா இருக்கா? போன வாட்டி போட்டிருந்தாலே ஒரு ரிங்கு மாதிரி, அதை விட இது நல்லா இருக்கா? அந்த மூக்கு உள்ளே போட்டு திருக முடியல. அதுதான் இது அம்பாளில் வாங்கினது. பாருங்கள் கடையை, எங்கள் வீட்டுக்காரர் பாருங்க, ஹாய் சொல்லுங்க, பாய் பாய்.
கவுண்டர்ல ஆள் இல்லைன்னு வச்சுப்பாங்க.
அப்படியே போங்க, அப்படியே க்ளோஸ்அப்பில் எடுங்க.
வச்சுட்டு
நான் அங்கேருந்து எடுத்து வரேன்.
ஒரு கிருஷ்ணர்
ம் ஆமா ஆமா, ஓகே.
அந்த வீடியோலாம் பாருங்க. பார்த்துட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஓகே, லைக் பண்ணிடுறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முதல்ல, அப்புறமா லைக்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.
வண்டியா?
ம்.
உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கீங்க? எல்லாரும் பண்ணுங்க, வீடியோ வரும்.
ஃபோன் கீழே இருக்கு, கண்டிப்பா பார்க்குறேன்.
ம் ஷார்ட்ஸ்லாம் பாருங்க, ஷார்ட்ஸ் பாருங்க, சும்மா சிரிப்பாக இருக்கும். ஏதாவது ஒன்று போட்டு பாருங்க. மாடல் காட்டுங்க நெக்லஸ்க்கெல்லாம்.
ஆ வரேன், காமிக்கிறேன்.
ஃபோன் எடுத்து வாங்க, மாதவரம் வந்து வாங்க எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு.
கண்டிப்பாக.
ஷார்ட்ஸ் பாருங்க. இந்த பக்கம் காட்டுங்க, போதும் வாங்க.
மலையில் எல்லாம் காமிச்சாச்சு.
இருமா, தலை வாரிக்கிறேன்.
கடை பாருங்க, கடை பாருங்க.
ஏய், உட்காந்துட்டா அசிங்கமாயிடும். உள்ள விட்டுறக்கூடாது, கீழே உட்காந்துட்டு.
இல்லை இல்லை, எடுக்கல எடுக்கல எடுக்கல.
அது தெரியாது. ஆமாம், பக்தியாக இருக்கா, தலை வர அலைஞ்சிட்டு இருக்காங்க.
ம் ஆ இவர் தான் வந்து வெங் வெங்கடேசன் தானே?
ஆமாம் ஆமாம்.
வெங்கடேசனு, ஆ வணக்கம் சொல்லிக்கோங்க. உங்கள் கடை பற்றி ஏதாவது சொல்லுங்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எங்கள் கடைக்கு வாங்க, கைராசியாக இருக்கும்,
ம்
விலையும் மலிவாக இருக்கும், நல்லா தரமான நகையாக இருக்கும், நல்லா டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும்.
ம் விலையெல்லாம் மலிவாக இருக்காது, விலை என்னவோ அந்த விலை தான் இருக்கும்.
இங்கே சிட்டி ஸ்கீம்,
டிஸ்கவுண்ட் நிறைய கொடுப்பாங்க. ஆ
இங்கே நிறைய டிஸ்கவுண்ட் இருக்குது. இங்கே சிட்டி ஸ்கீமும் இருக்குது, அதை சேருங்க.
ம்
அன்றைய தங்க நிலைக்கு வாங்கி செய்கூலி சேதாரம் இல்லாமல் அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம்.
இவர் ரொம்ப கைண்ட் பர்சனு. இவர் வந்து நம்ம நான் வந்து ரொம்ப பார்கெயின் பண்ணுவேன். பாவம் என்ன என் தொல்லை தாங்காமல் என்னோட விலைக்கு கொடுத்துருவாரு. அதே போல் உங்களுக்கும் வருவார், உங்களுக்கும் கொடுப்பாங்க. வாங்க பாருங்க, இந்த டிசைன் மாடல் எல்லாம் காட்டுறேன் பாருங்க.
அம்பாள் கோல்டு ஹவுஸ் சொல்லு.
இது வந்து அம்பாள் கோல்டு ஹவுஸு. எங் எங்கே இருக்குது சொன்னீங்க?
Pallavaram Pallavaram
Pallavaram
Pallavaram Indira Gandhi Road.
Gandhi road.
Indira Gandhi ரோட்டில் இருக்குது. எல்லாம் பியூட்டி எல்லாம் வந்து கீழே குனிஞ்சுக்கிறாங்க, எல்லாரும் பயப்படுறாங்க யூடியூப்ல. அதனால அவங்களாம் வேண்டாம். இங்கே விநாயகர் இருப்பார், அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கீழே தான் எல்லாத்தையும் நகையெல்லாம் வாங்கினேன்னா வச்சு ஆசீர்வாதம் வாங்குவேன். அதே போல் வெங்கடேசன் சாரும் வந்து நல்லா சாமி கும்பிட்டு நிறைய நகை சேரணும் அப்படின்னு சொல்லுவார் அவர். அவரோட வாய் முகூர்த்தமும் வந்து எங்களுக்கு பலிக்கும். நிஜமாலுமே அவர் சொன்னார்னா மறுமாற மறுமாறமே இல்லை மறு மாதமே வந்து நாங்கள் நகை வாங்குவோம். கண்டிப்பாக எங்களோட இதில் வந்து நடந்திருக்கு. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எங்கள் வீட்டில் நாங்கள் இங்கே தான் வந்துவோம். க எனக்கு எனக்கு ராசியானது, அதே போல் உங்களுக்கு ராசியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் வந்து வாங்குங்க, பயனடைங்க. ஹாய் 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 சொல்லுங்க. ஓகே, நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் ஹாய் சொல்கிறாரு, நானும் ஒரு ஹாய் சொல்லிக்கிறேன். பாய். வீடியோ போடுறேன் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே.